வணக்கம். இன்னைக்கு நம்ம குடும்பத்தோட சேமிப்ப எப்படி சூப்பரா அதிகப்படுத்தலாம் தான் பார்க்க போறோம். உங்களுக்கும் மாசம் முடியறதுக்குள்ளேயே சம்பளம் காலியாயிடுதா? கவலையே படாதீங்க. உங்க பணத்தை நீங்க கண்ட்ரோல் பண்ண ஒரு தெளிவான வழியே இப்ப பார்க்கலாம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், நம்ம சம்பாதிக்கிற காசு உண்மையில எங்க தான் போகுது? சம்பளம் வந்த வேகத்துல காணாம போறது நம்ம பலருக்கும் ஒரு புரியாத புதிராவே இருக்கு இல்லையா? வாங்க, அந்த மர்மத்தை உடைச்சு நம்ம பணத்தை எப்படி நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வருதுன்னு பார்க்கலாம்.
பகுதி 1. ஏன் சீக்கிரமா சேமிக்க ஆரம்பிக்கணும்? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன்னா உங்க நிதி எதிர்காலத்துக்கு நீங்க போட போற ஒரு வலுவான அஸ்திவாரமே இதுதான்.
இந்த நம்பரை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 20ல இருந்து 25%. ஆமா, உங்க வரியெல்லாம் போக கைக்கு வர சம்பளத்திலிருந்து நீங்க சேமிக்க வேண்டிய டார்கெட் இதுதான். ஏன் இவ்ளோன்னு கேக்குறீங்களா? ஏன்னா இளம் வயசுல பொறுப்புகள் கம்மியா இருக்கும்போது இந்த இலக்கை அடையிறது ரொம்ப சுலபம். இது உங்க எதிர்கால கனவுகளுக்கு ஒரு சூப்பரான ஸ்டார்டிங் பாயிண்டா இருக்கும். இந்த 20-25%ங்கிறது வெறும் நம்பர் மட்டும் இல்ல, அது உங்க கனவுகளுக்கான ஒரு சாவி. உங்க முதல் வீட்டுக்கான டவுன் பேமெண்ட், நீங்க ஆசைப்பட்ட கார், உலகத்தை சுத்தி பார்க்க ஒரு ட்ரிப், உங்க பிள்ளைங்களோட உயர்கல்வி, அப்புறம் எந்த கவலையும் இல்லாத ஒரு நிம்மதியான ரிட்டையர்மெண்ட் லைஃப். இது எல்லாத்துக்குமே தொடக்க புள்ளி இந்த சேமிப்பு தான்.
பகுதி 2. நடுத்தர வயது பணப்பொறி. சரி, ஆரம்பத்துல சேமிக்கிறத பத்தி பாத்துட்டோம். ஆனா பலரும் அவங்களுக்கே தெரியாம ஒரு பெரிய நிதி நெருக்கடியில சிக்கிப்பாங்க. அத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம்.
இந்த வரியை கொஞ்சம் கவனிங்க. சேமிப்பு இல்லாம போனா அது சீக்கிரமே ஒரு நீண்ட கால நிதி மற்றும் உணர்ச்சி ரீதியான பொறியா மாறிடும். இதோட அர்த்தம் என்னன்னா, பண பற்றாக்குறைங்கிறது வெறும் பண பிரச்சனை மட்டும் இல்ல, அது நம்ம குடும்பத்துல மன அழுத்தத்தையும் நிம்மதி இல்லாத சூழலையும் உருவாக்குற ஒரு பொறி மாதிரி.
இங்க பாருங்க, இந்த ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசம் உங்களுக்கு நல்லாவே புரியும். கெரியர் ஆரம்பிக்கிறப்போ நமக்கு பெரிய செலவுகள் இருக்காது, பொறுப்புகளும் கம்மிதான். அப்போ சேமிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். ஆனா நடுத்தர வயசுக்கு வரும்போது பிள்ளைங்களோட படிப்பு செலவு, வீட்டு லோன், கார் லோன், நம்மள நம்பி இருக்கிற பெற்றோரோட தேவைகள்னு செலவுகள் நாலா பக்கமும் நம்மள இழுக்கும். அப்போ போய் சேமிக்கலான்னு நினைச்சா அது ரொம்பவே கஷ்டமாயிடும்.
பகுதி 3. உங்களுக்கான 4 படி சேமிப்பு திட்டம். சரி, இவ்ளோ பிரச்சனையான்னு பயப்படாதீங்க. இந்த நிதி பொறியிலிருந்து தப்பிக்கிறதுக்கு நிச்சயமா வழி இருக்கு. இதோ உங்க பணத்தை உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர ஒரு சிம்பிளான 4 ஸ்டெப் பிளான். இந்த 4 படிகள் தான் உங்க நிதி வாழ்க்கைய ஒரு ஒழுங்குக்கு கொண்டு வரும். முதல் படி, உங்க பணம் எங்க போகுதுன்னு முதல்ல கண்டுபிடிங்க. எல்லா செலவுகளையும் பட்டியலிடுங்க. ரெண்டாவது படி, மாசம் எவ்வளவு சேமிக்கணும்னு ஒரு இலக்க நிர்ணயிங்க. மூணாவது படி, உங்க பணத்தை சரியா வழிநடத்த ஒவ்வொரு செலவுக்கும் ஒரு பட்ஜெட் போடுங்க. கடைசி மற்றும் நாலாவது படி, உங்க சேமிப்பை அதிகப்படுத்த செலவுகளை எப்படியெல்லாம் குறைக்கலான்னு தொடர்ந்து யோசிச்சுட்டே இருங்க.
பகுதி 4, நடைமுறை சேமிப்பு வழிகள். ஓகே, பிளான் எல்லாம் போட்டாச்சு. இப்போ செயல்ல இறங்க வேண்டிய நேரம். உங்க சேமிப்பை உடனே அதிகப்படுத்தக்கூடிய, நம்ம ரோஜு வாழ்க்கையில செய்யக்கூடிய சில சிம்பிளான வழிகளை இப்போ பார்க்கலாம் வாங்க. நம்ம பட்ஜெட்ல பெரிய பங்கு எடுத்துக்கிறது வீட்டு வாடகையும் சாப்பாடும் தான் இல்லையா? ஒருவேளை உங்க வீட்டு வாடகை அதிகமா இருக்குன்னு தோணுச்சுன்னா கொஞ்சம் சின்ன வீட்டுக்கு மாறுறத பத்தி யோசிக்கலாம். இது உங்க மாதாந்திர செலவுல 10ல இருந்து 15% வரைக்கும் குறைக்க வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி மாசத்துக்கு 4-5 தடவை வெளியில சாப்பிடுற பழக்கம் இருந்தா அத 1 அல்லது 2ஆ குறைச்சு பாருங்க. இது உங்க பணப்பைய மட்டும் இல்ல, உங்க ஆரோக்கியத்தையும் காப்பாத்தும். அடுத்து நம்ம கவனிக்க வேண்டிய 2 பெரிய செலவுகள் போக்குவரத்து மற்றும் மளிகை பொருட்கள். தினமும் தனியா கார்ல போறதுக்கு பதிலா பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணலாம், இல்லனா ஃப்ரெண்ட்ஸோட கார் பூலிங் பண்ணலாம். அதே மாதிரி சூப்பர் மார்க்கெட் போறதுக்கு முன்னாடி ஒரு லிஸ்ட் ரெடி பண்றது பார்க்க சின்ன விஷயமா தோணலாம், ஆனா அது தேவையில்லாத செலவுகளையும் உணவு வீணாகிறதையும் தடுக்கிற ஒரு பவர்ஃபுல் டெக்னிக். பொழுதுபோக்கு மற்றும் ஷாப்பிங், ஆஹா, இது ரெண்டையும் கண்ட்ரோல் பண்றது கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனா முடியாததில்ல. அடிக்கடி மால்களுக்கு போறதுக்கு பதிலா பக்கத்துல இருக்கிற பூங்கா, பீச் மாதிரியான இலவசமான இடங்களுக்கு போங்க. ஒரு பொருளை பார்த்ததும் வாங்கணும்னு தோணுதா உடனே வாங்காதீங்க. 24 மணி நேர விதியை ஃபாலோ பண்ணுங்க. ஒரு நாள் வெயிட் பண்ணுங்க, அடுத்த நாளும் அந்த ஆசை இருந்தா வாங்குங்க, இல்லனா அந்த பணம் உங்க பாக்கெட்லயே பத்திரமா இருக்கும்.
பகுதி 5, உங்க எதிர்காலம் உங்க கையில தான். சரி, இது வரைக்கும் நம்ம பார்த்த எல்லா விஷயத்தையும் ஒன்னா சேர்த்து உங்க நிதி எதிர்காலத்தை இன்னிக்கே எப்படி வடிவமைக்கிறதுன்னு ஒரு தெளிவான ஆக்ஷன் பிளான பார்க்கலாம்.
இதோ உங்களுக்கான இறுதி செயல் திட்டம். முதல்ல 20-25% சேமிக்கிறத உங்க முதல் வேலையா வச்சுக்கோங்க. ரெண்டாவது, உங்க ஒவ்வொரு ரூபாய் செலவையும் ட்ராக் பண்ணுங்க. மூணாவது, உங்க இலக்குகளுக்கு ஏத்த மாதிரி ஒரு பட்ஜெட் போட்டு அதை கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. உங்க சேமிப்பை ஆட்டோமேட் பண்ணுங்க. அதாவது சம்பளம் வந்ததும் ஒரு குறிப்பிட்ட தொகை தானா சேமிப்பு கணக்குக்கு போற மாதிரி செட் பண்ணுங்க. கடைசியா உங்க பட்ஜெட்டையும் இலக்குகளையும் அப்பப்போ ரிவ்யூ பண்ண மறக்காதீங்க.
இந்த பயணத்துல நீங்க தனியா இருக்கணும்னு அவசியம் இல்ல. சில நேரத்துல ஒரு நிதி ஆலோசகரோட உதவி நமக்கு தேவைப்படலாம். அவங்க உங்க குடும்பத்தோட தனிப்பட்ட தேவைகளுக்கேத்த மாதிரி ஒரு பிளான் போட்டு கொடுப்பாங்க. இது உங்க இலக்குகளை இன்னும் வேகமா அடையறதுக்கு ஒரு நல்ல வழியா இருக்கும்.
இப்போ ஒரு முக்கியமான கேள்வி. இது உங்களுக்கான கேள்வி. இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் உங்க நிதி எதிர்காலத்தை உருவாக்குறதுக்கு இந்த வாரம் நீங்க எடுக்க போற முதல் சின்ன ஸ்டெப் என்ன? அது ஒரு சின்ன மாற்றமா கூட இருக்கலாம். ஆனா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒவ்வொரு பெரிய பயணமும் ஒரு சின்ன அடியிலிருந்து தான் தொடங்குது. யோசிக்காதீங்க, இன்னைக்கே செயல்பட ஆரம்பிங்க. நன்றி.